கழுதையின் தன் நம்பிக்கை இது கழுதைக்கு மட்டுமல்ல மனிதனுக்கும் பொருந்தக்கூடிய கதை ஒரு விவசாயி வளர்த்து வந்த வயதான பொதி சுமக்கும் கழுதை ஒன்று தவறி அவன் தோட்டத்தில் உள்ள வறண்ட கிணற்றில் விழுந்து விடுகிறது உள்ளே விழுந்த கழுதை அலறி கொண்டே இருந்தது அதை எப்படி கிணற்றிலிருந்து வெளியேற்றி காப்பாற்றுவது என்று அவன் வெடியே விடிய யோசித்தும் அவன் மூளைக்கு ஒன்றும் புலப்படவில்லை காப்பாற்ற எடுக்கும் எந்த முயற்சியும் அந்த கழுதையின் விலையை விட அதிகம் செலவு பிடிக்கக்கூடியதாக இருந்தது அந்த கிணறு எப்படியும் மூடப்பட வேண்டிய ஒன்று தவிர அது மிகவும் வயதான கழுதை என்பதால் அதை காப்பாற்றுவது வீண் வேலை என்று முடிவு செய்த அவன் கழுதையுடன் அப்படியே அந்த கிணற்றை மூடுவது என்று முடிவு செய்தான் ஆனால் கழுதை நினைத்தது தான் இந்த விவசாயிக்காக அவன் முன்னேற்றத்துக்காக எவ்வளவோ உதவி செய்திருக்கிறேன் பல வருடங்களாக அதனால் என்னை எப்படியும் தன் நிஜமான் காப்பாற்றி விடுவார் என்ற நம்பிக்கையில் விடிய விடிய கத்திக்கொண்டிருந்தது விவசாயி அக்கம் பக்கத்தினரை உதவிக்கு கூப்பிட அனைவரும் திரண்டு வந்தார்கள் சற்று அருகில் இருந்த ஒரு மண் திட்டிலிருந்து மண்ணை மண்வெட்டியால் அள்ளி கொண்டு வந்து அந்த கிணற்றில் அனைவரும் போட ஆரம்பித்தனர் கழுதை நடப்பதை உணர்ந்து கொண்டது தன்னை மண்ணில் போட்டு மூடிவிட முடிவு செய்வதை அது உணர்ந்து கொண்டது மரண வயத்தில் அலறியது ஆனால் அதன் அலறலை எவரும் சட்டை செய்யவில்லை இவர்கள் தொடர்ந்து மண்ணை அள்ளி அள்ளி கொட்ட கொஞ்ச நேரம் கழித்து அதன் அலறல் அடங்கிவிட்டது ஒரு பத்து நிமிடம் மண்ணை அள்ளி கொட்டியவுடன் கிணற்றுக்குள்ளி விவசாயி எட்டி பார்க்கிறான் அவன் பார்த்த காட்சி அவனை வியப்பில் ஆழ்த்தியது ஒவ்வொரு முறையும் மண்ணை கொட்டும்போது போது கழுதை தனது உடலை ஒரு முறை உதறிவிட்டு மண்ணை கீழே தள்ளி அந்த மண்ணின் மீதே நின்று வந்தது இப்படியே பல அடிகள் அது மேலே வந்தது இவர்கள் மேலும் மேலும் மண்ணை போட போட கழுதை தனது முயற்சியை கைவிடாது உடலை உதறி உதறி மண்ணை கீழே தள்ளி தள்ளி அதன் மீது ஏறி நின்று வந்தது கழுதையின் இடைவிடாத இந்த முயற்சியால் அனைவரும் வியக்கும் வண்ணம் ஒரு வழியாக கிணற்றின் விளிம்பிக்கே வந்துவிட்டது விளிம்பை எச்சியவுடன் மகிழ்ச்சியில் கனைத்த கழுதை ஒரே ஓட்டமாக ஓடி காட்டுக்குள் சென்று மறைந்தது வாழ்க்கை பல சந்தர்ப்பங்களில் இப்படித்தான் நம்மை படுகுளியில் தள்ளி குப்பைகளையும் மண்ணையும் நம்மீது கொ